வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா அவங்களோட சொர்க்க பூமியான கிச்சனில் உட்காந்துருக்க, பாக்யா நீ எப்போ வந்தன்னு கேட்டுக்கிட்டே ஈஸ்வரி அங்கே வந்து நிற்கிறாங்க. இப்போதான் வந்தேன் அத்தன்னு பாக்யா சொல்ல, நீ இந்த நேரத்தில் வரமாட்டியே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இனியா வர்றா, நானும் அவளும் பர்த்டே ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, வேலை பிஸியில் நீ இனியாவோட பர்த்டேயை மறந்துருப்பேன்னு நினச்சேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதை எப்படி அத்தை மறப்பேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி இனியா எப்போ வர்றான்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. இன்னொரு 10 நிமிஷத்துல வர்றேன்னு சொல்லியிருக்கான்னு பாக்யா சொல்ல, அப்படியா சரி சரிங்கிறாங்க ஈஸ்வரி. அடுத்து அங்கே ஹாலில் உட்காந்துருக்க செழியன் கிட்ட வம்பிழுக்க வந்து, டேய் செழியா கொஞ்சம் நகர்ந்து உட்காருன்னு சொல்ல, அவர் ஹாய் பாட்டின்னு நகர்ந்து உட்கார்றாரு. இப்போ ஓகேவான்னு அவரு கொடுக்க, நான் எப்பவுமே ஓகே தான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லையே நேத்து ராத்திரி ஏதோ மூட் அவுட்ல இருந்தா மாதிரி இருந்துச்சு, ஆனா நீங்க ஏன் அப்படி இருந்தீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வாலண்டியரா வண்டியில ஏறுற செழியன், உங்களுக்கும் அப்பாவுக்கும் சண்டை அப்படிதானே அப்படின்னு கேட்க ஈஸ்வரி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பா காலையில எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, பாட்டி எழுந்துட்டாங்களா, என்ன பண்றாங்க, நல்லா இருக்காங்களான்னு ஒரே என்கொயரி தாங்கிறாரு செழியன். அதெல்லாம் நல்லா தான் பண்ணுவான் உங்க அப்பா அப்படின்னு ஈஸ்வரி சிடுசிடுக்க, சரி என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னு செழியன் ஆர்வமா கேட்க, ஏன் சொன்னா தீத்து வைக்க போறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க வாசலை பாக்குற செழியன், இதோ உங்க ஃபேவரேட் சன்னே வந்துட்டாரு, நீங்களே பேசி சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு எஸ்கேப் ஆக இந்த சத்தத்தை கேட்டு திடுக்குன்னு பாக்குறாங்க பாக்யா. கோபி வர்றதை பார்த்த உடனே வேகமா ஈஸ்வரி எழுந்து ரூம்குள்ள போக பார்க்க வந்து கையை பிடிச்சிக்கிட்டு, அம்மா அம்மா சாரிம்மா அப்படின்னு கோபி சொல்ல, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு முகத்தை திருப்புறாங்க ஈஸ்வரி. அம்மா அதுதான் சாரி கேட்டேன்ல, உங்ககிட்ட அப்படி கோவமா பேசுனது தப்பு தாம்மா, மன்னிச்சிருங்கம்மான்னு கோபி சொல்ல, என்கிட்ட பேசாதன்னு சொன்னேன் அப்படின்னு மறுபடியும் பிடிவாதமா நிக்கிறாங்க ஈஸ்வரி. என்னம்மா பேசாத பேசாதன்னா உங்ககிட்ட பேசாம நான் வேற யார்கிட்ட பேசுவேன், எங்க போவேங்கிறாரு கோபி. டேய் சும்மா நடிக்காதடா, இப்படி நடிச்சு நடிச்சுதான் என்னை ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னு முதல் தடவையா உண்மையை பேசுறாங்க ஈஸ்வரி. செழியன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா சிரிச்சிட்டு பாத்துட்டு இருக்காரு. நடிக்கிறேனா நானா, உங்ககிட்டயா, நான் உங்க மேல வச்சிருக்க அன்பைய சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு பதட்டத்தோட கோபி கேட்க, உனக்கு என் மேல சுத்தமா அன்பே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசுறீங்க, ஐயோ அம்மா அப்படின்னு அவர் கையை பிடிக்க போடான்ற மாதிரி தட்டி விடுறாங்க ஈஸ்வரி. மறுபடியும் அம்மான்னு கூப்பிட, என்கிட்ட பேசாத போயிடு, அப்புறம் நான் ஏதாவது சொல்லிட போறேன் அப்படின்னு ஓவரா பிகு பண்ணிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்க போற நேரத்துல இப்படி எல்லாம் கோச்சுக்கலாமாமான்னு கோபி கேட்க, அப்பா என்னப்பா நல்ல விஷயம் அப்படின்னு ஆர்வமா கேட்டுக்கிட்டு வந்து நிக்கிறாரு செழியன். அதான்டா நாளைக்கு இனியாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குல்ல அப்படின்னு கோபி சொல்ல, ஓ அதை சொல்றீங்களா அப்படின்னு செழியன் கேட்குறாரு. இனியாவோட பர்த்டே டைம்ல நாம இப்படி எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் பேசாம இருந்தா அவ என்ன நினைப்பா அப்படின்னு கோபி கேட்க, அவளோட பிறந்த நாளைக்கு அவ கூட பேசாம இருந்தாதான் தப்பு, உன்கிட்ட பேசாம இருக்கிறது தப்பே இல்லை அப்படின்னு ஈஸ்வரி முகத்தை திருப்ப, நேத்து ராத்திரி உங்களை பாக்குறதுக்கு நான் வந்தேன், கதவை தட்டினேன், நீங்க கதவை திறக்கல தெரியுமா, எவ்வளவு ஒரேல இருந்தேன் தெரியுமா, அப்படியே வீட்டுல போயிட்டு என்னால சாப்பிட முடியல, தூங்க முடியல, நீங்க என்கிட்ட பேசலையே நினைச்சு நினைச்சு எனக்கு நெஞ்சு வலியே வர்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு கோபி அவரோட ஆக்டிங்க நீட்டி வைக்க திடுக்குன்னு திரும்பி பாக்குறாங்க ஈஸ்வரி. அவ்வளவுதான் அப்படின்னு பாக்யா பாத்துட்டு இருக்க, கோபி என்னப்பா நெஞ்சு வலியா, என்ன சொல்ற நீ, இப்ப எப்படி இருக்கு, எனக்கு ஒரு போன் பண்ணி உடனே சொல்லிருக்கலாம் இல்லடா அப்படின்னு இவங்களும் செம்மையா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நெஞ்சு வலி வர்ற மாதிரி இருந்துச்சு, ஆனா வரலங்கிறாரு கோபி. இருந்தாலும் கோபி அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, நான் வந்து கதவை தட்டினே நீங்க திறக்கல, போன் பண்ணியிருந்தா மட்டும் நீங்க பேசிடுவீங்களா, எடுத்துருவீங்களா அப்படின்னு கோபி கேட்டுட்டு இருக்க, அச்சச்சோன்னு பரிதாபமா பார்த்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. நெஞ்சு வலி வந்தா கூட நான் தாங்கிக்குவேன், ஆனா நீங்க என்கிட்ட பேசாம இருந்தா மட்டும் என்னால தாங்கவே முடியாது தெரியுமா அப்படின்னு கோபி சொல்ல, உண்மையிலேயே நம்மளாலதான் தாங்க முடியல. அதே மாதிரி தாங்க முடியாம செழியனும் பாக்யாவும் பாத்துக்கிட்டு இருக்க, அப்படிலாம் பேசாதடா, அம்மா உன் கூட பேசாம இருந்தது தப்பு தான், இனிமே பேசுறேன், நான் கோவமே படமாட்டேன் சரியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இதுங்களெல்லாம் நம்பி என்ன பிரச்சனைன்னு கேட்டோம் பாரு, நமக்கு நல்ல வேண்டியதுதான் பார்த்துட்டு நிக்கிறாரு செழியன். சரிதான், ஆனா சத்தியமா சொல்றேன், நான் இனிமே உங்க மேல கோவப்படவே மாட்டேன், சாரிமா அப்படிங்கிற கோபி அம்மாவை ஹக் பண்ணிக்க ஈன்னு சிரிச்சுக்கிட்டே ஈஸ்வரியா அவர் தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. அட கடவுளே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு பாக்யா வேலையை கண்டினியூ பண்றாங்க. அடா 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 அடா, நானும் எத்தனையோ படத்துல இந்த அம்மா பையன் பாசத்தெல்லாம் பார்த்துருக்கேன், ஆனா உங்களை மாதிரி ஒரு பாசத்தை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு செழியன் கிண்டல் பண்ண, போடா அப்படின்னு ஈஸ்வரி வெக்கப்படவும், டேய் போடா பொறாம பிடிச்சவனு, ஏன்டா கண்ணு வைக்கிறேன்னு கோபி கேக்குறாரு. சின்ன பையன் மாதிரி பண்றீங்க, இதுல கண்ணு வேற வைப்பாங்களா, அட போங்கப்பான்னு கேவலப்படுத்திடுறாரு செழியன். ஐயோ சாமிங்களா ஆளை விடுங்கடான்னு எழுந்து அடுப்புகிட்ட போறாங்க பாக்யா. எனக்கு எப்போதுமே என் பையன் சின்ன பையன் தாண்டா, உங்க அம்மா கிட்ட உன்னை பத்தி கேட்டாலும் அதை தான் சொல்லுவா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, ஐயோ அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க பாக்யா அங்க வந்து நிக்கிறாங்க. அத்தை என் பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது, எனக்கும் சந்தோஷம் அப்படின்னு செம்மையா பதிலடி கொடுத்துடுறாங்க பாக்யா. நீ எல்லாத்துலயுமே வித்தியாசமானவம்மா, உன்ன மாதிரி எல்லாம் என்னால இருக்க முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, என்னமோ பண்ணுங்கன்ற மாதிரி பாக்யா பார்க்க, அம்மா டேடி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்ற இனியா கோபி கிட்ட போறாங்க. மகளை ஹக் பண்ணிக்கிறாரு. நெத்தியில முத்தம் கொடுத்து எப்படிமா இருக்கேன்னு கேட்க நல்லா இருக்கேங்கிறாங்க இனியா. ஹாய் நான் செழியனுக்கு சொல்லிட்டு திரும்ப, ஏண்டி நீ மட்டும்தான் வந்தியாடி அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஏன் பர்த்டே ஷாப்பிங் தானே பாட்டி, நான் மட்டும்தான் வருவேங்கிறாங்க இனியா. ஏய் எப்படி இருக்க, அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு செழியன் கேட்க நல்லா இருக்காருன்னாங்கிறாங்க இனியா. இனியாமா அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஷஸ் அப்படின்னு கோபி ஷேக் ஹேண்ட் கொடுக்க thank you daddy. என்ன விஷ் மட்டும் தானான்னு கேக்குறாங்க இனியா. கிஃப்ட் எல்லாம் இல்லையான்னு அவங்க கேட்க, ஏன் ஏன் இல்லாமன்னு கோபி தடுமாறிட்டு இருக்க ஈஸ்வரி அவங்க ரூமுக்கு போறாங்க. இங்க பார், நீ ஷாப்பிங் முடிச்சிட்டு வரும்போது உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வெயிட்டிங்ல இருக்கும் அப்படின்னு கோபி சொல்ல, அது அப்படின்னு இனியா தலையாட்டிட்டு இருக்காங்க. ஹலோ, நானும் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன், கொடுக்குறேங்கிறாரு செழியன். பரவாயில்லையே அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்க அங்க வர்ற ஈஸ்வரி இந்த பாக்யா இதை வச்சுக்கன்னு கொடுக்குறாங்க. எதுக்கு அத்தைன்னு கேட்க, இனியாவுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்கிட்ட பணம் இருக்குங்கிறாங்க பாக்யா. ஏன் அதனால நான் கொடுக்க கூடாதா? இந்த பணத்துல இனியாவுக்கு நகை ஏதாவது வாங்கி கொடு அப்படின்னு ஈஸ்வரிக்கு சொல்ல, சரிங்க அத்தை கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க பாக்யா. Thanks பாட்டி, எனக்கு கிஃப்டை பத்தி எல்லாம் நினைச்சா ஒரே எக்ஸைட்டடா இருக்கு. மா கிளம்பலாமான்னு கேக்குறாங்க இனியா. ஆ அத்தை கிளம்புறேன், வரேன்டா அப்படின்னு பாக்யா கிளம்ப, அண்ணே வரேன்னு டாடி வர்றேன்னு கிளம்புறாங்க. போற ரெண்டு பேரையும் மூணு பேரும் சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. கோபி பக்கத்துல உட்கார்ந்துருக்க ஈஸ்வரி ஒரு ரிங்க பாத்துக்கிட்டே, டேய் ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்ல, கரெக்டுமா எப்படிமான்னு கோபி கேக்குறாரு. ரொம்ப நல்லா இருக்கு கோபி. ஆ வைரமா இதுன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆ ஆமாமான்னு அவர் சொல்ல, ஆ அப்படின்னு திருப்பி திருப்பி சந்தோஷமா பாக்குறாங்க ஈஸ்வரி. ஆ இனியா வர்றா அப்படின்னு அம்மாவோட கையை மறைச்சு வைக்கிறாரு. டாடி என்ன மறைச்சு வச்சீங்கன்னு இனியா வந்து பக்கத்துல உட்காந்துட்டு கேட்க, அது டைமண்ட் டைம் அப்படின்னு அவரு சமாளிச்சுக்கிட்டு இருக்க, உங்க அப்பா உனக்கு வைர மோதிரம் வாங்கி வச்சிருக்கான் அப்படின்னு பொட்டுன்னு போட்டு உடைச்சிடுறாங்க ஈஸ்வரி. நீ ஆன்னு பார்த்துட்டு இருக்க, என்னமான்ற மாதிரி கோபி பார்த்துட்டு இருக்க, அதை உனக்கு சர்ப்ரைஸா கொடுக்க போறானா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அது எப்படி சர்ப்ரைஸ் ஆகும் அப்படின்னு பாக்குறாங்க பாக்யா. இனியா சிரிக்க, என்னம்மா நீங்கன்ற மாதிரி கோபி பார்க்க, ஐயோ நான் உளறிட்டேன்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா அப்படிங்கிறாரு கோபி. இனியா விழுந்து விழுந்து சிரிக்க பாக்யாவுமே சிரிக்கிறாங்க. அதான் உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல டாடி, ஏன் மறைக்கிறீங்க காமிங்கன்னு இனியா கேட்க, கோபி அந்த ரிங்கு காமிக்கிறாரு. எடுத்து பாக்குற இனியா, டாடி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு டாடி அப்படின்னு விரல்ல போட்டு காமிச்சு எப்படி இருக்குன்னு கேட்க, ரொம்ப அழகா இருக்குடாங்கிறாரு கோபி. பிரமாதமா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா எப்படி இருக்குன்னு பாக்யாட்ட காட்டுறாங்க இனியா. சூப்பரா இருக்குடான்னு பாக்யா சொல்ல சந்தோஷமா சிரிச்சிட்டு thank you டாடிங்கிறாங்க இனியா. Welcome டா செல்லம் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, ஆமா நீங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் காமிக்கிறேன் கொடுங்கம்மான்னு வாங்க இந்தான்னு நீட்டுறாங்க பாக்யா. ஒரு ட்ரெஸ் பாக்ஸை திறந்து காமிக்க அதை ஈஸ்வரி பார்த்துட்டு இருக்க, நைஸ் வெரி நைஸ்னு கோபி சொல்ல, அம்மா செலெக்ஷனுங்கிறாங்க இனியா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டா சூப்பர் அப்படின்னு கோபி சொல்ல, இந்த கலர் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சந்தோஷமா மூடி வைக்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா கொடு அப்படின்னு அடுத்த பாக்ஸ வாங்கி, இது உங்க காசுல வாங்கின நெக்லஸ் அப்படின்னு காட்ட வாங்கி பாக்குற ஈஸ்வரி, நல்லா தான் இருக்கு, ஆனா ஏன் நூல் மாதிரி வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் கனமா வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, சொன்னேன் அத்தை, இவ கேட்க மாட்டேன்னுட்டா, கழுத்துல போட்டிருக்கிறது தெரியக்கூடாதுன்னு தேடி பிடிச்சி வாங்கியிருக்கா பாருங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏய் நகை போடுறதே 4 பேர் பாக்குறதுக்கு தானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இப்பெல்லாம் ரொம்ப தின்னா போடுறது தான் பாட்டி ஃபேஷன் அப்படின்னு இனியா சொல்ல, இந்த செயினும் நல்லாதாம்மா இருக்கு, ஏன் இனியாமா இது ஆபீஸ்க்கும் யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்க, ஆமாம் டேடிங்கிறாங்க இனியா. குட் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, சரி உனக்கு பிடிச்சா சரிதான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க, ஹாய் இனியான்னு கைய பின்னாடி மறைச்சுக்கிட்டு அங்க வர்றாரு செழியன். அண்ணே எல்லாரும் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க, உன்னோட கிஃப்ட் எங்கன்னு வாங்கலையா நீ அப்படின்னு இனியா கேட்க, ஏய் அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க பாக்யா. எல்லாத்துலயும் அவசரம் தான் இல்ல உனக்கு, டொட டொடை அப்படின்னு ஒரு சின்ன பார்சலை நீட்டுறாரு செழியன். ஹை அப்படின்னு குதிச்சுக்கிட்டு வாங்கிக்கிறாங்க இனியா. அதை உடனே பிரிச்சு பார்த்துட்டு, அண்ணே போனா அப்படின்னு இனியா ஆச்சரியமா கேட்க, வாவ் அப்படின்னு உட்கார்ந்துருக்காரு கோபி. எனக்கா அப்படின்னு இனியா கேட்க, ஆமா உனக்கு தான் அப்படின்னு செழியன் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அண்ணே thank you அண்ணா அப்படின்னு அண்ணா வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு செழியன் சொல்ல, சூப்பரா இருக்குண்ணே, இந்த மாடல் போன் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு இனியா சொல்ல, அதான் வாங்கியாச்சு சரி போ அப்படின்னு செழியன் சொல்ல, டாடி இங்க பாருங்க இத பாருங்கன்னு ஓடி போய் காமிக்க, நைஸ் வெரி நைஸ்ங்கிறாரு அவரு. ரொம்ப நல்லா இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்க, வைர மோதத்தை பாக்குறப்ப வராத சந்தோஷம் போனை பாக்குறப்ப வருது பாரேன் அப்படின்னு ஈஸ்வரி வாரிக்கிட்டு இருக்க சிரிக்கிறாங்க எல்லாருமே. இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் பர்த்டே என் வாழ்க்கையில வந்ததே இல்லை அப்படின்னு இனியா சொல்ல, இதே மாதிரி நிறைய பர்த்டே உனக்கு வரும், இப்ப இருக்கிறத விட நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி அந்த பர்த்டே எல்லாம் இருக்கும் அப்படின்னு பாக்யா சொல்ல, இனியா நாளைக்கு மாப்பிள்ளைய காலையிலேயே கூட்டிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இனியாவோட முகம் மாறிடுது. சமாளிச்சுக்கிட்டு சரி பாட்டிங்கிறாங்க. முடிஞ்சா இங்க சாயங்காலம் வா கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரின்னு இனியா தலையாட்ட, அது என்ன முடிஞ்சா அப்படின்னு செழியன் கேட்க, இல்லடா இவ ஹெசிடேட் பண்றத பார்த்தா நிதிஷோட அவங்க வீட்டுல ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு கோபி சொல்ல, வெறுமையா பாக்குறாங்க இனியா. ஓ அது கரெக்டு தான் அப்படின்னு செழியன் சொல்ல, கோபி நேரமாகுதுடா, நீ போய் இனியாவை வீட்டுல விட்டுட்டு வந்துரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிம்மா இனியா அப்படின்னு கோபி கூப்பிட, நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேனே அப்படின்னு இனியா சொல்ல, சிரிக்கிற ஈஸ்வரி, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, அப்படின்னு சொல்ல, இல்ல பாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கேங்கிறாங்க இனியா. பாக்யா என்னவோ ஏதோன்னு பார்த்துட்டு இருக்க, துரத்தலடா, ஆனா கல்யாணமான பொண்ணு அவங்க வீட்லயே இருந்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க ஏன் பாட்டி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு இனியா கேட்டுட எல்லாரும் என்னமோன்னு பாக்குறாங்க. ஏன் இனியா ஏன் அப்படி சொல்ற, அங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பிரச்சனைக்காகவே காத்துக்கிட்டு இருக்க பாக்யா கேட்க இனியா தயங்கிட்டு இருக்காங்க. இனியாமா எதா இருந்தாலும் ஓப்பனா பேசு அப்படின்னு கோபி கேட்க, சொல்லு இனியாங்கிறாங்க பாக்யா. அது நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா எப்பவும் போல நான் இந்த பர்த்டேக்கு உங்க கூடவே இருந்திருப்பேன்ல, அதனால சொன்னேன் அப்படின்னு இனியா சமாளிக்க, அது எப்படி இனியா, காலாகாலத்துல பண்ண வேண்டியதை பண்ணிதானே ஆகணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பரிதாபமா பாக்குறாங்க இனியா. ஜெனியும் அப்படிதான், கல்யாணம் ஆன புதுசுல உன்ன மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தா, அப்புறம் அவ வீட்டுக்கு போற அளவுக்கே யோசிக்கிற அளவுக்கு மாறிட்டானா பாத்துக்கோ, கொஞ்ச நாள்ல உனக்கும் அது சரியாயிடும் அப்படின்னு செழியன் சொல்ல, ஒரு நாள் இல்லைன்னு மனசுக்குள்ள நினைக்கிற இனியா அப்படின்னு தலையாட்டுறாங்க. வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ உன்னைய கட்டி வச்சிருந்தா யோசிச்சு பாரு, கூப்பிடுற தூரத்துல தானே இருக்க, எப்ப வேணாலும் வந்துட்டு போற மாதிரி தானே இருக்க, அப்புறம் என்ன சந்தோஷமா இருமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிடா இனியாமா டைம் ஆச்சு கிளம்பலாமான்னு கேக்குறாரு கோபி. ஐயோ அந்த நரகத்துக்கு போகணுமான்னு யோசிக்கிற இனியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சரின்னு தலையாட்டுறாங்க. அம்மா வரேமான்னு எழுந்து நிக்க, பார்த்து போ என்ன அப்படின்னு ஹக் பண்ணி நெத்தியில ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. வரேன் பாட்டி வரேன்னு அப்படின்னு இனியா கிளம்ப, பார்த்து பத்திரமா போன்னு சொல்லிட்டு பத்திரமா கூட்டிட்டு போ கோபி அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. அத்தை நானும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு பாக்யா சொல்ல, இப்பதானே வெளியில போயிட்டு வந்த, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானேன்னு ஈஸ்வரி சொல்ல, அரை மணி நேரம் தான் அத்தை போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன், சரி வரேன்டா அப்படிங்கிற பாக்யா ஹோட்டல்ல வந்து நிக்கிறாங்க. அவங்க ஒரு பாத்திரத்தை கையில எடுத்துட்டு இருக்க, அம்மா பில்லுமான்னு ஒருத்தர் கேக்குறாரு. ஆ தரேங்க அப்படின்னு பாக்யா கல்லா கிட்ட வர, இந்தாமான ஒரு பணத்தை கொடுக்குறாரு. ஓகேங்க சார் thank you சார்னு வாங்கி வச்சுக்கிறாங்க பாக்யா. செல்வி ரோட்ல ஒரு கண்ணும் பாக்யா மேல ஒரு கண்ணுமா வேலையை பார்த்துட்டு இருக்க, வெளியே பைக் சவுண்டு கேக்குது. அக்கா அங்க பாரேன், யார் வர்றாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்ல பாக்யாவும் வெளியே பாக்குறாங்க. மத்தியானம் மன்னிப்பு கேட்க வந்தவர் இப்ப எதுக்கு வர்றாருன்னு தெரியலையே, திருப்பி வந்து பிரச்சனை பண்றதுக்கு வர்றாரோ அப்படின்னு செல்வி கேட்க பாக்யா யோசனையோட பாத்துட்டு இருக்காங்க. கவுன்சிலரும் அவங்க ரெண்டு அல்லக்கைங்களும் வர்றாங்க. பாக்யா அமைதியா அவங்கள பாத்துட்டு இருக்க, வணக்கம்மா அப்படிங்கிற கவுன்சிலர் செல்வியை பார்த்து வணக்கம் தங்கச்சிங்கிறாரு. ஆ வணக்கம்னு அப்படின்னு செல்வியும் சொல்லு, இங்க உட்காரலாமான்னு கேக்குறாரு கவுன்சிலர். ஆ அப்படின்னு சுயநினைவுக்கு வந்து பாக்யா தலையாட்ட, வாங்கடான கவுன்சிலரும் அல்லக்கைங்களும் உட்கார்றாங்க. அமைதியா அவங்க உட்கார்றத பார்த்து, ஐயோ இன்னைக்கு மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்த போகுது, நான் வேற கொடை எடுத்துட்டு வரலையேன்னு யோசிக்கிறாங்க செல்வி. உங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்கன்னு பாக்யா கேட்க, உங்க புண்ணியத்திலையும் அந்த கடவுள் புண்ணியத்திலையும் ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, என்ன சாப்பிடுறீங்கன்னு பாக்யா கேக்குறாங்க. என்ன இருக்கோ அதை கொடுங்கம்மா அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, எனக்கு ஒரு பிளேட்டு அப்படின்னு ஒரு அல்லக்கை கையை நீட்ட படக்குன்னு கையை பிடிக்கிற கவுன்சிலர், டேய் அடங்குடா, மேடம் என்ன கொடுக்கறாங்களோ அதை சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும், புரியுதா என்னடா அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்கவனை பார்த்து கவுன்சிலர் மிரட்ட பாக்யா அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. மேடம் இருக்கிறத கொடுங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல சின்னதா சிரிச்சுட்டு உம்முன்னு உளர போறாங்க பாக்யா. பக்கத்துல வர்ற பாக்யா கிட்ட, அக்கா இவர் என்னக்கா தலைகீழ மாறிட்டாரு அப்படின்னு செல்வி கேட்டுட்டு இருக்க பாக்யா அவங்களுக்கு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாம்பார் கொண்டு வர, மேடம் நீங்க வச்சுட்டு போங்க, நாங்களே போட்டுக்கிறோம், அப்புறம் இதே மாதிரி 3 தோசை முருகலா பார்சல் பண்ணிடுங்க, ஒய்ஃபுக்கும் பையனுக்கும் வேணுங்கிறாரு கவுன்சிலர். சரி அப்படின்னு பாக்யா அந்த பக்கம் போக, டேய் சாம்பார் ஊத்துடா அப்படின்னு அவங்களே ஊத்தி சாப்பிட்டுக்கிறாங்க. என்னக்கா திருந்திட்டார் போல தெரியுது அப்படின்னு செல்வி கேட்க, நல்லது தானே செல்விங்கிறாங்க பாக்யா. ரொம்ப நல்லதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க செல்வி. ஏங்க காஃபி ஒரு கேட்டு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு ஒருத்தர் சத்தம் போட, ஏன் செல்வி காஃபி கொடுக்கலையான்னு பாக்யா கேட்குறாங்க. ஷோ இல்லக்கா மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, என்ன ஹோட்டல் நடத்துறீங்க, எதை கேட்டாலும் கேட்டாதான் வருது அப்படின்னு அவர் கொஞ்சம் வேகமா பேசிட்டு இருக்க, சாரி சார் அது அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே சேரை தள்ளிட்டு வேகமா எழுந்திருக்கிறாரு கவுன்சிலர். காக்கும் கடவுள் மாதிரி எழுந்திருச்சு, எதுக்குப்பா இப்ப கத்துறேன்னு கேக்குறாரு. நீங்க யாருங்கன்னு அந்த பையன் கேட்க, நான் இந்த ஏரியா கவுன்சிலர் அப்படின்னு அவர் சொல்ல எழுந்து நிக்கிறாரு அந்த பையன் மெதுவா. அது பயத்தோட எச்சில் முழுங்கிக்கிட்டு நிக்க பாக்யா பயத்தோட பாக்க, தா ஆரம்பிச்சுட்டாரேங்கிறாங்க செல்வி. ஆ இல்ல அப்படின்னு பாக்யா ஏதோ சொல்ல வர, மேடம் இருங்க டென்ஷன் ஆகாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற கவுன்சிலர் அந்த பையன்கிட்ட திரும்பி, ஏண்டா 2 லேடிஸ் சேர்ந்து ஹோட்டல் நடத்துறாங்க, அருமையா சமைச்சு கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அடேங்கப்பான்னு செல்வியும் பாக்யாவும் பார்த்துட்டு இருக்காங்க. வேலைக்கு ஆளுங்க இல்லாததுனால கொஞ்சம் டிலே ஆகதான் செய்யும், அதுக்காக கத்துவியா நீ அப்படின்னு கவுன்சிலர் கேட்க பாக்யாவும் செல்வியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு அப்படின்னு அந்த பையன் ஏதோ சொல்ல வர, பொறுமையா பேசி பழகணும் தம்பி அப்படின்னு சொல்ல சாரினேங்கிறாரு அந்த பையன். பாருங்கய்யா, என்ன தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி எல்லாத்துக்குமே சொல்றேன், நான் இந்த ஏரியா கவுன்சிலரு, இவங்க நம்ம சிஸ்டரு அப்படின்னு அவர் அந்தர் பல்ட்டி அடிச்சுட ஐயோன்னு பாக்குறாங்க செல்வியும் பாக்யாவும். இது நம்ம சிஸ்டரோட கடை, அதனால வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும். சத்தம் போடுறது பிரச்சனை பண்றது இது எதுவுமே பண்ணக்கூடாது, புரியுதா? உட்காருன்னு சொல்ல சரின்னு என்ன அமைதியா உட்கார்றாரு அந்த பையன். சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எவனாவது பிரச்சனை பண்ணான்னு வைங்களேன், அண்ணன் கிட்ட சொல்லுங்க, சத்தமா தும்முனா கூட சொல்லுங்க, அண்ணன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல உம்முன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. அப்படின்னு செல்வியும் தலையாட்டுறாங்க. நீங்க வேலையை பாருங்க நான் சாப்பிடுறேன் அப்படின்னு உட்கார்ற கவுன்சிலர் சாப்பிடுங்கடா நல்ல கைங்கள்ட்ட சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. என்னடா இது உலக அதிசயமா இருக்கேன்னு பாத்துட்டு இருக்க பாக்யா கல்லாவில வந்து உட்கார செல்வி பார்சலை எடுத்துட்டு வராங்க. குடு செல்வின்னு பாக்யா சொல்ல அதை வாங்கிக்கிற கவுன்சிலர் மொத்தம் எவ்வளவு ஆச்சுங்கன்னு கேக்குறாரு. 540 ரூபான்னு பாக்யா சொல்ல இந்தாங்கன்னு பணத்தை எடுத்து பவ்யமா நீட்டுறாரு கவுன்சிலர். ஆ ரொம்ப தேங்க்ஸ்னு வாங்கிக்கிட்டு மீதியை நீட்டுறாங்க பாக்யா. வாங்கிக்கிற கவுன்சிலர் இனிமே இந்த ஏரியாவுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா அடுத்த நிமிஷமே அண்ணன் வந்து நிப்பேன், சரிங்களா சிஸ்டர் வரேங்கன்னு பாச மழைய கொட்டிட்டு போறாரு கவுன்சிலர். ஆ ஏங்கா நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் நல்லதாய் நடந்துருச்சு. வில்ல நல்லவராயிட்டாரு. இனிமே நீ இங்க நிம்மதியா ஹோட்டல் நடத்தலாம் அப்படின்னு செல்வி சொல்ல உம்முன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. கோபி இனியா வண்டியில கூட்டிட்டு போறவரு ஒரு இடத்துல நிறுத்திட்டு, ஏண்டா இனியாமா, இப்பதான் சின்ன குழந்தைய உனக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடின மாதிரி இருக்கு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நீ வளர்ந்து காலேஜுக்கு போய் வேலைக்கு போய் கல்யாணமாகி இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்து நிக்கிற. குழந்தைங்க கடகடன்னு வளர்ந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனா உன் விஷயத்துல தான் நான் நேர்ல பாக்குறேன் அப்படின்னு கோபி பேசிக்கிட்டே போக இனியா அதே பொசிஷன்ல ரோட்டை பார்த்த மாதிரியே உட்கார்ந்துருக்காங்க. ஏமா ஏய் இனியா அப்படின்னு அவங்க தோல்ல தட்ட இனியா திடுக்குன்னு பாக்குறாங்க. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ஆனா உன் காதுல ஒண்ணும் விழலையா? ஓ என்னெல்லாம் எங்கேயோ வேற எங்கேயோ இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கோபி கேட்க, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை டாடி அப்படின்னு இனியா சொல்ல, பொண்ணு நார்மலா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிற கோபி சீட் பெல்ட்டை கழட்டிட்டு அவங்க பக்கம் திரும்புறாரு. இல்ல என்னமோ இருக்கு, ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நீ நல்லா தான் இருந்த, அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு மாதிரி சேஞ்சா இருக்கு அப்படின்னு கோபி சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லை டாடி அப்படின்னு இனியா சொல்ல, மறுபடியும் வீட்டுல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கோபி கேட்க, இல்ல டாடிங்கிறாங்க இனியா. மாப்பிள்ள உங்ககிட்ட ரஃபா ஏதாவது பிஹேவ் பண்றாரா அப்படின்னு கோபி கேட்க, யோசிக்கிற இனியா இல்லைன்ற மாதிரி தலையாட்ட, சம்மந்தி சம்மந்தி அம்மா நல்லா நடந்துக்கிறாங்கல்ல அப்படின்னு கோபி கேட்க, நல்லபடியா நடந்துக்கிறாங்க டாடி அப்படின்னு இனியா சொல்ல, அப்புறம் ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கங்கிறாரு கோபி. எதுவா இருந்தாலும் சொல்லு, டாடி கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு கோபி கேட்க, டாடி நீங்க யோசிக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை, நம்ம வீட்டுல எல்லார் கூடயும் ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன்ல, அப்படியே கிளம்ப ஒரு மாதிரியா இருக்கு. அண்ணனை பாட்டிய அம்மாவை எல்லாரையும் நான் இப்பவே மிஸ் பண்ண தொடங்கிட்டேன் அப்படின்னு இனியா சொல்ல, are you sure? அதான் ப்ராப்ளமா? அதனாலதான் இப்படி டல் ஆயிட்டியா? வேற ஒன்றும் இல்லையேன்னு கோபி கேட்க, நம்ம வீட்லயே இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு இனியா சொல்ல, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, வளர்ந்துட்டல்ல, இனிமேயும் அப்படியே சின்ன பொண்ணு மாதிரி இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. ஆ நான் வேணா சம்மந்திக்கிட்ட பேசிட்டு உன்னையும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு, அதான் பாக்யா வீட்டுக்கு, இல்லைன்னா என் வீட்டுக்கு தங்க கூப்பிடட்டுமா ஒரு 1 வீக்குக்கு அப்படின்னு கோபி கேட்க, இல்ல டாடி வேண்டான்னு அவசரமா சொல்றாங்க இனியா. ஏண்டா நான் பேசுறேன்டான்னு கோபி சொல்ல, இல்ல இல்ல டாடி, அவருக்கு வெளியில தங்குறதெல்லாம் செட் ஆகாது டாடி, அவரு அவர் வீட்டுல தான் கம்ஃபர்டபுளா இருப்பாரு அப்படின்னு இனியா சொல்ல, ஓ நோ ப்ராப்ளம், நீ அடிக்கடி டெய்லி வீட்டுக்கு வா, நாங்களும் உன்னை மீட் பண்ண வந்துடுறோம், எப்படி ஓகேவா அப்படின்னு கோபி கேட்க, சரிங்க டாடி அப்படின்னு இனியா சொல்ல, கிளம்பலாமான்னு கேட்கிறாரு கோபி. ஆ அப்படிங்கிற இனியா, டாடி இங்க பக்கத்துல தானே நாம எப்பவும் போற ஐஸ்கிரீம் ஷாப் இருக்கு அப்படின்னு கேட்க, ஆமா இங்கதான் 2 கடை தள்ளி அப்படின்னு கோபி சொல்ல, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறீங்களான்னு இனியா கேக்குறாங்க. ஆ ஐஸ்கிரீம் இந்த நேரத்துலயா அப்படின்னு கோபி கேட்க, இனியா ஆமான்னு சொல்ல, சரி வா போய் சாப்பிடலாங்கிறாரு கோபி. கோபி இறங்க போக, டாடி நான் கார்லயே இருக்கேன், நீங்க போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு இனியா கேட்க, ஒரு செகண்ட் யோசிக்கிற கோபி, லைட்டா சிரிச்சுட்டு, ஆ சரி வாங்கிட்டு வரேன். ஆமா உனக்கு பிடிச்ச அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் தானே? ஆ are you ஷோர்னு கேட்க ஆமா ஆமான்னு தலையாடுறாங்க இனியா. சரி 2 மினிட்ஸ் அப்படின்னு கோபி இறங்கி போக இனியா அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வேற ஏதாவது முடிவு பண்ணியிருக்காங்களா என்ன தெரியல. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you so much.